ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே இதை தான் எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களை எல்லாருமே மோஸ்ட்லி கேட்டது வந்து, ஏன் நீங்கள் மட்டும் உங்கள் ஃபேமிலி சம்மந்தமான வீடியோவே எடுக்க மாட்டேங்கிறீங்க, உங்கள் தங்கச்சியோட ஏன் வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்க,
எஸ், ஆமா, ஏன் மஞ்சு கூட வீடியோ எடுக்கல?
நீங்கள் அவங்க ப்ரெக்னன்சி அவங்க அவங்க
நான் கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்காங்களாம்.
ப்ரெக்னன்சியை வந்து நீங்கள் நீங்கள் ஏன் சொல்லலை அப்படியெல்லாம் ஏகப்பட்ட கொஸ்டின் சொல்லியிருந்தீங்க. ஸோ ப்ரெக்னன்சிலே இப்போ இன்னும் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது இதில், அது இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருமே கேட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்கு மஞ்சு பிரெக்னன்ட் ஆனது நீங்க வீடியோல சொல்லல, வீடியோவே எடுக்கல, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
உங்களுக்கு தெரியாதா,
ஏன்னா நான் ஏன்னா அன்னைக்கு ஹோம் டூர் எடுத்து எடுக்கிறப்பதான் அக்கா வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க.
நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம்.
அந்த ஆ ஸோ நான் ஊர் கிளம்பிட்டோம், உங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. ஆக்சுவலி எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க மஞ்சு கூட அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால நம்ம வந்து மஞ்சு வீட்டுக்கே வந்து நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுக்கு வந்து ட்வின் பேபி.
ரெண்டு பேபி.
ரெட்டை குழந்தை. ஏன்னா எனக்கும் ரெட்டை குழந்தை பிறக்கலை, அண்ணனுக்கும் பிறக்கலை. சரி, இவன் எங்கள் கூட பிறந்தவ தானே, மேபி டூ பேபி கூட வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். இருபத்தி நாலாம் தேதி ஸ்கேனுக்கு போகிறாங்க. எங்கன்னா காரைக்குடி தான், அந்த பெரிய ஸ்கேன் சொல்லுவாங்க காரைக்குடிக்கு.
ஆமா, எல்லாருமே போறது அந்த காரைக்குடி ஸ்கேனு.
இந்த சைடு அங்கே தான் போவோம். ஏன்னா எங்கள் அருளுக்கும் சரி அன்னைக்கும் சரி அந்த பெரிய ஸ்கேனுங்கிறது அங்கே தான். மேபி ரெண்டு ரெட்டை பிள்ளையா கூட இருக்கலாம். என்ன வயசு சிரிக்கிறா?
வீட்டில் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நேத்தான் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
வந்துட்டாங்க உள்ள.
மாத்திரை முடிஞ்சிருச்சு, அதனால நேத்தான் போயிட்டு வந்தோம். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. செக் பண்ணி பார்த்தாங்க. வாங்க சிங்கக்குட்டி,
இங்கே வா தர்சன், இங்கே வா, வா வீடியோ வீடியோல உட்கார், இங்கே வா.
இங்க வா, இங்க வா, பின்னாடி வா.
அங்க வா, இங்க தெரியும், இங்க வா, இங்க வா தெரியும்.
ஆ, அப்படி வா, அங்க போய் உட்காரு.
ஆ ஹாய் சொல்லு. ஹாய் மச்சான் வர போகுது சொல்லு.
ஹாய் சொல்லு தர்ஷா.
ரெண்டு மச்சான், ரெண்டு பேரும் சேட்டைக்கு.
மச்சான் ரெண்டு மச்சான் வர போறாங்கன்னு சொல்லு. தூக்கம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே விளாண்டுட்டு ஒரே மஜால் பண்ணியிருக்கு.
நேற்று நைட்டு தூங்குறதுக்கு ஒரு பதினொன்றரை ஆயிடுச்சு இவன் தூங்குறதுக்கு. இது வந்து இவங்களுக்கு வந்து செகண்ட் ப்ரெக்னன்சி. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் பேபிக்கும் இப்போ இருக்கிற ப்ரெக்னன்சிக்கு இருக்கிற சிம்டம்ஸ் நம்ம கேட்போம். ஃபர்ஸ்ட் வயசுக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
வயசுக்கு வந்து வாமிட் வரல, எப்பயாவது தான் எடுக்கும், சாப்பிட ஆகாது சாப்பிட்டா. இப்போ வந்து இந்த இதில் வந்து ரொம்ப வாமிட் நிறையா இருக்குது. படுத்தே கிடக்க சொல்லுது. பாப்பாவுக்கு வந்து நான் காலேஜுக்கு போனேன், இதுக்கு வந்து எங்கேயுமே போகாதனால வீட்டில இருந்து படுத்தே கிடக்க சொல்லுது. சோம்பேறித்தனமாகவே இருக்குது.
வேற
சாப்பாடு ஸ்வீட்டா ஸ்வீட் எடுத்துக்கிறீங்களா?
வேற சாப்பிட முடியல. ஆஹா, வாயெல்லாம் கசக்குது, எதுவுமே சாப்பிட முடியல.
உரப்பு
கருப்பாக இருக்கிறது சொல்லு, அதையே மெயினாக சொல்ல மாட்டேங்கிற.
எதுவுமே சாப்பிட
அது வந்து சொல்லக்கூடாது, கருப்பா இருக்குது, மூஞ்சி அப்படியே மாறிடுச்சு.
கருப்பாக இருக்கிறல்ல. ஆ
கருப்பாகல, டல்
ஆ, கழுத்து கருவளையம்னா கருப்பாயிருச்சு, மூஞ்சி மட்டும் கொஞ்சம் வெள்ளையா தெரியுது.
ஆம்பளை
இப்போ எப்படி இனி எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. ஆனா இப்பவுமே வீக்கம் வர்ற மாதிரி தெரியுது. அன்னைக்கு அண்ணன் ஊருக்கு போயிட்டு வந்தப்பெல்லாம் கால் வீக்கமா இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் லட்சுமி ஊருக்கும் இருமுடி கட்டுறதுக்கும் வரல. அதுக்கப்புறம் திடீர்னு அம்மா வேற கிளம்புனதுனால எங்கேயும் போக முடியல.
திடீர்னு பிளான் ஆகுது. முதல் நாள் நைட்டு தான் பிளான் பண்ணது, அம்மா மட்டும் தான் வந்தாங்க, அதனால தான் வரல.
ஆமா
ரொம்ப லாங், அதனால தான் நானே வேணான்னேன்.
ஆமா, கால் வீங்குது.
தம்பி விளாண்டுட்டு இருக்கான்.
இப்பவே வீங்குச்சுன்னா இன்னும் நாலு அஞ்சு மாசம் இருக்கு. அதனால கொஞ்சம் நம்ம வந்து
இவன் நீ போன தடவை பார்க்கும்போது கொஞ்சம் வெள்ளையா இருந்தா, இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ கருப்பு, கழுத்து ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கு.
டிராவல் அவாய்ட் பண்ண.
அது எதுக்கு அப்படின்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கறனால தான் அந்த கருப்பாக இருக்குது. ஸோ வைஷ்ணவி ஃபஸ்ட்டு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்காளா, இந்த தடவை ஆம்பளை பிள்ளை தான் கன்ஃபார்ம்னு எங்களுக்கு தோணுது.
எஸ், ஆமா,
அருளுக்கு இதே மாதிரி தான், அவங்களுக்கு இதே மாதிரி கழுத்து கருப்பாக இருக்கிறது, பிம்பிள்ஸ் எல்லாமே வந்துச்சு.
பிம்பிள்ஸ் வராது. பாய் பேபிக்கு பிம்பிள்ஸ் வராது.
வர உனக்கு அலர்ஜி வந்தது.
ஃபேஸ் ஃபுல்லாக கிளியராக இருக்கும்பாங்க. ஃபேஸ் ஃபுல்லாக கிளியராக இருக்கும்.
ஆமாம், இனிமேல் தான் கிளியர் ஆகும்.
கழுத்து கேட்டீங்க சிம்டம்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுதான் நம்ம மஞ்சுவோட சிம்டம்ஸ். வேற என்ன சிம்டம்ஸ் இருக்கு? இனிப்பு சாப்பிடணும்னு தோணுதா? காரம் சாப்பிடணும்னு தோணுதா?
ம் எனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதுன்னா மாங்காய் சாப்பிட்றேன், புளியங்காய் சாப்பிட்றேன், இந்த அரிசி சாப்பிட்றேன். எது ஆகாதோ அதை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
இப்போ வந்து அந்த அரிசியை நிப்பாட்டுறதுக்காக நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்றோம், ரத்தம் ஏறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம அது மாதிரியே செஞ்சிருவோம்.
சரி, நல்லது நல்லது. நான் வந்து எனக்கு வந்து ஸ்வீட்டாக தான் சாப்பிட தோணுச்சு. ஆனால் எல்லாம் எனக்கு வந்து எல்லாருமே கேர்ள் பேபி கேர்ள் பேபின்னு சொன்னாங்க. நீங்களுமே கேர்ள் பேபி தான், மூஞ்சி கலராக இருக்குது, கலர் ஆகுது அப்படின்னாங்க.
ஆமா, பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் கலரா.
ஆனால் உண்மை என்னென்னா மூஞ்சி கலராகும், கழுத்து கருப்பாகும். அதான் உண்மை. அது வந்து தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இவங்களுக்கு டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா ஜூன் ஜூன் பத்து கொடுத்துருக்காங்க.
ஜூனு பத்து
எனக்கு கொடுக்குற எனக்கு கொடுத்த அதே டேட் தான். எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஜூன் பதிமூணு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து ஆறு, அப்புறம் வந்து நாலு, அப்புறம் ரெண்டு ஆச்சு. இப்போ இவங்களுக்கும் இதே டேட் தான். அப்படியே ஒம்பது மாதம் நெருங்க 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 தான் தெரியும்.
என்னன்னு தெரியல. இப்போ இந்த வாட்டி நார்மலா ஆப்ரேஷனா அப்படிங்கிற அந்த இதுன்னு தெரியல.
நார்மல் தான் ஆப்ரேஷன், நார்மல் தான்.
நார்மல் தான் எதுக்கு
ஏன்னா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெலிவரியும் நார்மல் பேபி தான்.
அதான்
அதனால நீ இவங்க வந்து அத்தைட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் ஆப்ரேஷன் பண்ணிப்பேன், நான் ஆப்ரேஷன் பண்ணுறது தான் கஷ்டம், நார்மல் வலி மூணு நாள், ஆப்ரேஷன் வலி வாழ்க்கை ஃபுல்லாக,
அதனால பார்ப்போம் எப்படின்னு, என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் பிளான் பார்ப்போம்.
அதனால ஆப்ரேஷன் வேண்டாம். நான் நான் அத்தை சொல்லும் போது தான் சொன்னேன், ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வலி இருக்கும், இந்த தையல் வலி இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆமா,
ஸோ இந்த தையல் வலி முதுகு ட்ராவலே பண்ண முடியாது, முதுகில் ஊசி போடுவாங்க, நிறைய இருக்குது.
இந்த முதுகுல எல்லாம் ஏதோ ஊசி போடுவாங்களாம், அதெல்லாம் பயமா இருக்கும்.
அது வந்து ரொம்ப கஷ்டம்.
பாப்போம்
எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், ஆப்ரேஷன் வேண்டாம். நார்மல் ஃபஸ்ட்டு நார்மல் டெலிவரி, செகண்டும் நார்மல் டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆமா,
நல்லதாக நடக்கட்டும், நல்லபடியா பேபியும் பிறக்கட்டும். இப்போ பாப்பா வந்து வயசு வந்து ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில பிறந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு பொம்பளை பிள்ளைன்னு. நர்ஸு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் பொம்பளை பிள்ளையா அப்படின்னு கேட்டேன். ஏன் வேணாமா உனக்கு அப்படின்னாங்க. இல்லை நான் ஆம்பளை பிள்ளைன்னு நினைச்சேன். அப்ப நாங்க தூக்கிட்டு போறோம் அப்படின்னாங்க.
இங்க எனக்கு வந்து அப்படியே ஆப்போசிட். நான் பொம்பளை பிள்ளை நினைச்சேன்,
நான் பிறந்து வர வரைக்குமே இந்த பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு தான் நினைச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க. சரி அப்புறம் வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை பிறந்தது.
இப்பவுமே அவங்க பொம்பளை பிள்ளை தான் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க தான் வயசுக்கு ஒரு துணைக்கு ஆம்பளை பிள்ளை இருந்தா நல்லதா இருக்கும்.
கண்டிப்பாங்க ஆம்பளை பிள்ளை அடுத்து ஆம்பளை பிள்ளை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மகிழன், மகிதர்ஷன், அடுத்து ஒரு சிங்கம், மூணு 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 ஆம்பளை சேர்ந்து வயசு தான் படாத பாடு படுவான்.
அடுத்து ஒரு தர்ஷன் வர்ஷன் அப்படி வரும். ஆமா,
ஏன்னா ரெண்டு பயலோட இப்போ அவளை தான் பாடாப்படுத்தி அடிச்சு தும்சம் பண்றாங்க. அடுத்து இன்னொருத்தன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, மூணு பேர் சேர்ந்துட்டு அடிப்பாங்க. ஸோ அமைதியாயிருவா.
வயசு அப்புறம் அமைதியாயிருவா.
அடுத்து அவ வந்து எல்லாரையும் பார்த்துப்பா. இப்போ தர்ஷனியை பண்ணாத, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய மனுஷி மாதிரி இருக்கா. ஸோ அதனால வளர வளர அவ வந்து என்ன சொல்றது சூட்டப் ஆயிட்டு போயிடுவா. அடுத்து வந்து யோகாக்காவுக்கு அடுத்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கட்டும், எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, மூணு ஆம்பளை மூணு பொம்பளை பிள்ளை, குடும்பத்துக்கு போதும்.
போதும், அவ்வளவுதான்.
ஆமா, எஸ்,
ரெண்டு ரெண்டு போதும், அதுக்கு மேலலாம் முடியாது.
ஆமா. ஸோ இதுதான் நிறைய பேர் கேட்டீங்க, வீடியோ போடுங்க, ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க உங்களுக்காகவே. ஸோ அடுத்து வந்து இப்போ வந்து எத்தனை மந்த் நடக்குன்னா ஃபைவ் ஃபைவ் மந்த் நடக்குது.
ஃபைவ் மந்த் நடக்குது.
ஸோ நம்ம வந்து அறிவளையமும் நம்ம நடத்துவோம். யோகாக்கா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம மஞ்சுக்கு வந்து அறிவளையம் நடத்துவோம். அறிவளையம்னா அஞ்சாவது மாதம் வந்து வளையல் போடுவாங்க,
அது என்னன்னு தெளிவாக சொல்லு.
வளையல் போடுறது அதை
வளையல் போட்டு
அஞ்சாவது மாசம்
வந்து இங்க வந்து அறிவலம், எங்க அம்மா ஊர் சைடு அறிவலம்னு சொல்லுவாங்க. இங்க வளையல் போடுறது அப்படிதான் சொல்லுவாங்க.
ராஜபாளையம் சைடு ஃபுல்லாமே அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இங்க
ஆமாம்
அஞ்சாவது மாசம் வளகாப்புன்னு சொல்லு.
அறிவலம்னா கொடிக்கிற பழம் சொன்னா ஆஹ் கொடிக்கிறமெல்லாம் தெரியாது,
ஆமாம், ஃபிஃப்த்து மந்த் பேபி ஷவர். ஆமாம், எனக்கும் நடத்துனா எனக்கும் நட மஞ்சு தான் நடத்துனாங்க, யோகாக்காவுக்கும் மஞ்சு தான் நடத்துனாங்க. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மஞ்சுக்கு நாங்கள் நடத்த போகிறோம் அறிவளையம். அது இன்னும் எப்போன்னு தெரியலை, பார்ப்போம்.
எப்பன்னு தெரியல, பாப்போம்.
இப்போ ஸ்கேனெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட நம்ம சிறப்பாக கொண்டாடிக்கலாம். சரி, அடுத்து வந்து ஒரு சூப்பரான கொஸ்டின். உங்களுக்கு அடுத்து உங்கள் உங்களுக்கு ஒரு ட்வின் பேபி பிறக்கு, ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறக்கு, என்ன பேர் வைப்பீங்க?
என்ன பேரா? பேர்லாம் தெரியல. ட்வின் பேபி அப்படின்னாலே கொஞ்சம் ஆச்சரியமான இதுதான். ஏன்னா இப்ப இருக்கிறதுக்கு ரெண்டு பிள்ளையெல்லாம் வளர்க்க முடியாது. இந்த ஒரு பிள்ளைய வளர்த்ததுக்கு ஒரு பிள்ளை அப்படின்னா ஓகே தான், ரெண்டு பிள்ளை பிறந்தாலும் சந்தோஷம்.
ம் ரெண்டு பிள்ளை பிறந்துச்சுன்னா சின்ன ராமன் சின்ன லட்சுமணன்.
அதோட ஆ, சின்ன ராமன் சின்ன லட்சுமணன், சின்ன காலை பெரிய காலை அப்படின்னு வச்சிடலாம்.
ஆமா,
அண்ணன் பேர் வைக்க முடியாது. அது மாதிரி ஏதாவது சூட்டபுளான நேம் வச்சிருவோம்.
அண்ணன் பேர் வைக்கக்கூடாதோ?
எஸ், அப்படிலாம் இல்லை வைப்பாங்க.
ஏன் பேர் வைக்கலாம்.
அப்பா பேரு தான் வைக்க கூடாது.
அப்ப ராம் ராம் லட்சு அப்படின்னு வச்சிருவோம். நம்ம
ராமன் ஃபுல்
ஆ
ஷார்ட்டா வச்சிருவோம்.
நேம் வைக்காம பழைய நேம் வைக்கணும்.
அப்புறம் ஆ, நமக்கு டுவின்ஸ் பேபி அப்படின்னு தெரிஞ்சா நம்ம அப்படி வைக்கலாம்.
எஸ், ஆமா.
எப்படின்னு பார்த்துக்குவோம்.
ஏன்னா இவங்க ட்வின் பேபி பிறக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்களாம், சின்ன காலை பெரிய காலை
எதிர்பார்ப்பு
நாங்களே ஃபர்ஸ்ட் அப்படிதான் எதிர்பார்த்தோம்.
சின்ன மருது.
ஏன்னா அண்ணனுக்கு இல்ல, பெரிய அண்ணனுக்கு இல்ல, சரி மஞ்சுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தோம்.
நாங்களுமே அதை எதிர்பார்க்குறோம், பார்ப்போம் எப்படின்னு.
ஆமா, பார்ப்போம். இந்த அஞ்சாம் மாத ஸ்கேன்ல தெரிஞ்சிடும். இதுல தெரியுதோ இல்லையோ, இதுலயும் சொல்லிடுவாங்க சில இதுல. இப்ப எப்படின்னு தெரியல, அதுல போய் பார்ப்போம்.
சொல்ல மாட்டாங்க.
எஸ், ஆமாம்.
அஞ்சாம் மாசம் கேள்லாம் ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையான்னு சொல்லிடுவோம்.
ஆ சொல்லிடுவாங்க. அதுல தெரியும்.
சொல்லுவாங்க. பாதி பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு வந்து பிறக்கும் போதுதான் தெரியும்னு சொல்லுவாங்க.
தெரியும். ஆனா இப்ப இந்த மாத்திரை இதெல்லாம் சாப்பிடுறதுனால முன்னக்கூட்டியே சொல்லிடுறாங்க.
அதனால சொ சொல்லிடுவாங்க.
எங்க அம்மாக்கெல்லாம் சொல்லவே இல்லை. அதுவா வந்து
ஆனா அந்த காலத்துல அத்தை வந்து ஒரு தடுப்பூசியும் போடலையாம். ஒரு தடுப்பூசி போடலையா, ஆஹ் ஸ்கேனும் கிடையாதான்.
எதுவுமே போடல, ஹாஸ்பிட்டலே கிடையாது. நம்ம தான் மாசம் மாசம் போய்கிட்டு இருக்கோம், பாஞ்சு நாளைக்கு ஒரு தாட்டின்ட்டு மாத்திரையா தின்னுக்கிட்டு.
ஊசி போடாதா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடுறது அது இதுன்னு சொல்லி நம்ம தான் இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
பட் ஆனா அந்த காலத்துல வந்து அது எதுவுமே கிடையாதான், ஸ்கேனுமே கிடையாதான். இப்ப ரெண்டாவது இப்ப ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கு. வயசுக்கு பாசம் நிறைய காட்டுவீங்களா, ரெண்டாவது பிள்ளைக்கு பாசம் அதிகமா காட்டுவீங்களா?
முத பிள்ளை ஆம்பளை பிள்ளைங்கும் போது எனக்கு செல்லம், அவங்க அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளை செல்லம். நான் வந்து எப்பயுமே என் பையனுக்கு தான் செல்லம் கொடுப்பேன். ஏன்னா இந்த பிள்ளை வந்து இந்த பிள்ளை இந்த பிள்ளை இல்லை, என் மக வந்து அவங்க அப்பாவுக்கு தான் எப்பயுமே செல்லம்.
அதான் ரீல்ஸ் போட்டிருந்தாங்க பாத்தியா, பார்த்திருப்பேன்.
ஜாதகம் பார்த்ததுலேயே சொல்லிட்டாங்க, அம்மாவுக்கு அந்த பிள்ளை அடங்கவும் அடங்காதான், அம்மா பேச்சு கேட்கவும் கேட்காத சண்டை வந்துக்கிட்டே இருக்குமா. அதே மாதிரி தான் டெய்லியும் நடக்கும். அவங்க வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அவங்க அப்பாட்ட தான் ரொம்ப செல்லமா இருப்பா, என்னோட இருக்கவே மாட்டா, என்கிட்ட சண்டை போட்டுட்டே தான் இருப்பா. அதனால எனக்கு என் மகன் செல்லம், அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மா மக செல்லம்.
ஆனா பசங்க பசங்க வந்து அம்மாட்ட தான் செல்லம் ஆவாங்க.
அதனாலயே ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு நான் அவங்க அப்பாக்காண்டியே நான் வேண்டிட்டு இருக்கேன்.
ஒரு செட்டு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
லட்சுமே லட்சுமே வந்து மாசமானதுல வய மஞ்சு வந்து மாசமானது எங்களுக்கு தெரிஞ்சதுல இருந்து தான் சொல்லிட்டு இருக்கான்.
கண்டிப்பா
அவளுக்கு வந்து இப்போ ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும் பாரு, அடுத்து அடுத்து ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
முருகன் துணையோடையும் ஐயப்பன் துணையோடையும்
ஆனா அவன்
பிறக்கும்.
ஒரு மணிகண்டனாவும் ஒரு வெற்றி வேலாவும் பிறந்தாலும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா பாரு. ஆனா லட்சுமே வந்து ஒண்ணு சொல்லிட்டானா அது நடக்கும். அவன் வாய் கரு வாய், வாய் கருணாக்கு வாய்.
ஆம்பளை பிள்ளை நான் அப்பையிலேருந்தே சொல்றது ஆம்பளை பிள்ளை தான் சொல்றேன்.
கார்ல போய்கிட்டு இருப்போம், கார்ல
ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும். எனக்கும் ஆம்பளை பிள்ளை தான் தோணுது. பார்ப்போம்.
கண்டிப்பா.
இவ கார்ல போய்கிட்டு இருக்கோம், மழை வந்தா நல்லா இருக்குமே மா, வெயில் அடிக்கும், ஆனா மழை வந்துடும்.
மழை
எங்க ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஆனிச்சுன்னா எப்படி இருக்கும் வரலும்பா, சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம், ஆனா அதே மாதிரி ஆயிரும். எனக்கு அன்னையில இருந்து யாடா பாவி உன் நாரவாயை வச்சுட்டு சும்மா இருந்தா நல்ல விஷயம் கூட சொல்லிக்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவன்கிட்ட சொல்லுவேன். ஸோ அதனால லட்சுமி வந்து ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கான். சரி லட்சுமா, இப்போ வந்துட்டு ஒரு கேள்வி. இப்ப மொத வந்து வயசு மாசமா இருக்கும்போது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாப்பிள்ளை வருவான் மச்சான் வருவான் அப்படின்னு துள்ளிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப இது ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க?
நல்லா தான் இருக்கும்.
எப்படி இருக்கும்?
எப்படின்னா இப்போ கூட இப்போ பையங்க ரெண்டு பேர் இருக்கனால அது தெரியாது.
சரி,
மேக்ஸிமம் ஆம்பளை பிள்ளை பிறந்தா நல்லா தான் இருக்கும்னு சொல்றேன். மாமான்னு சொல்லுவான்.
அது மாமா மச்சாங்கிற ஒரு
இவ சொல்ல வயசுல சொல்லவே மாட்டா. மாமான்னு சொல்ல மாட்டா. மாமான்னு வந்து ஒண்ணும் பண்ண மாட்டா.
இல்ல முன்னாடி கூப்பிடுவா. இப்ப அந்த அங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறத்துல இருந்து பேசவே பயப்படுறா.
பயப்படுறான்.
அப்படியே வந்தா அமைதியாரா. தர்சன்ட்ட மயிலன்ட்ட தான் நல்லா பேசுறா.
எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட பேசுற அளவு கூட அவங்க மாமாட்ட பேச மாட்டேங்க.
ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை வந்து அப்படி இருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். மாமானா டே மாமா பாங்களா, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் முன்னாடி தான் அப்படிதான் சொல்லுவோம். நானும் அவனும் சொல்லுவோம், மாப்பிள்ளை பிறந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிம்போம், கெத்தா இருக்கும் அப்படிம்போம்.
ஏன்னா அவங்க வண்டியில கெத்தா.
கூட்டிட்டு போறதுக்காக பார்த்தாங்க அப்ப.
கெத்தா மாமிங்க அப்படிங்கன்னா அந்த ஒரு கெத்து இருக்கும் அப்படின்னு.
ஆமா, நான் மாசமா இருக்கும்போது தான் சொன்னான் என்னன்னா, ஆம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா ஒரே மாதிரி ஷர்ட் போட்டு வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டு நடக்கிறது
ஆம்பளை பிள்ளைய பிறந்திருக்கும்.
அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இவன் எங்க நடக்கிற?
இது வந்து தாய் மாமா பொண்ணு அந்த உறவை விட மாமா மச்சான் உறவு வந்து கொஞ்சம் வேற லெவல் உறவு தான். ஸோ வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் ரெண்டு அண்ணனுங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ண போறாங்க, எப்படிலாம் தாங்குறாங்க மருமவனை அப்படின்னு பார்ப்போம். ஆனா ஒருத்தி வந்து காண்டாவா வயசு மட்டும்.
அவளுக்கு கோவம் வந்துடும்.
ஏய் அடிக்கக்கூடாது.
ஆமா. ஸோ ஆனால் இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டா அதனால பிரச்சனை இல்லை, அவள் புரிஞ்சுப்பா, வயசு வந்து புரிஞ்சுப்பா.
ஓகே சொல்லு, ஓகே சொல்லு தர்ஷா.
ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் அக்கா மச்சாவும் இன்னைக்கு சாயங்காலம் வர போகிறாங்க.
ஓகே
நாங்கள் மெயினாக பதிமூணாம் தேதி வந்ததே வீடியோ காண்டி தான். நைட்டு வந்து அத்தைகிட்ட சொல்லவும் இல்லை, யார்ட்டையுமே நாங்கள் சொல்லலை. நாங்கள் பாட்டுக்கு சரி சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி.
தெரியாது எனக்கே. காலையில ஃபோன் பண்ணி தர்ஷன் அத்தை அத்தைன்னு கூப்பிடுறேன். என்னடா அத்தைன்னு பார்த்தா இவ அண்ணி குரல் கேட்டதுக்கு அப்புறம் தான் சரி வந்திருக்காங்க அப்படின்னு தெரியும்.
ஸோ நாங்கள் வந்து சரி சொ சொல்லாமல் போவோம், நம்ம ஒரு நாள் சொல்லாமல் போனதில்லை, சரி சொல்லாமல் போனால் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி யோகா அக்காவுக்கு மட்டும் மெசேஜ் பண்ணேன்.
நான் இங்க இருந்தேன்.
ஆறு மணிக்கு கிளம்பும்போது ஆறரைக்கு மெசேஜ் பண்ணிட்டேன்.
சாமி தர்ஷன்,
மெசேஜ் பண்ணதும் அக்கா கீரமங்கலம் கிளம்புறோம் அத்தைகிட்ட சொல்லிடாதீங்க சொல்ல ஓகேனா நான் சொல்லலை போயிட்டு வாங்க அப்படின்னாங்க.
ஹலோ தர்ஷன்,
உடனே வந்ததும் ஒரு ஒரு மணிக்கு வந்ததுமே அத்தை என்னடா இந்நேரம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிடுச்சு.
ஹலோ தர்ஷா. ஏய்
ஷாக் ஆயிட்டாங்க அத்தையும்.
யூடியூப்ல அடிக்கிறேன்.
ஸோ அடுத்து வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் வரும். அக்கா வந்து சா பொங்கல் அன்னைக்கு சாயங்காலமே கிளம்பிடுதே நாங்கள். பட் ஆனால் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாங்கிற பிளானில் தான் வந்திருக்கோம். ஏன்னா தர்ஷன் வந்து கொஞ்சம் ஆள் இருந்தால் நல்லா விளையாடுவான். ஸோ அங்கே போயிட்டானா அவன் தனியாகிடுவான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் தான் நம்ம வந்திருக்கிறோம். அது இல்லாமல் வெளியில் எங்கேயாவது போகலாம், நீ சிவன் கோயிலுக்கு போனதே கிடையாது, நம்ம தர்ஷ் குட்டி அங்கெல்லாம் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம்.
சாயந்தரம் சிவன் கோயில் போவோம் இன்னைக்கு.
போவோம். ஆமாம், ஏன்னா ஒரு ஒரு வாரம் மூணு மாதம் இருக்கும்போது வந்திருக்கான்.
நான் காலைல கூட்ட போறேன் தம்பியை.
யாரு எனக்கு சொல்லவே இல்லை.
ஏ கோயில் போயிட்டு வந்து சொல்லணுமா?
நாங்களா சேர்ந்து வரல, அதனால நாங்களா சேர்ந்து நாங்க சிவன் கோயில் போறோம்.
ஆமா, அது கணக்கு கிடையாது.
ஆ
நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்து நாங்க சிவன் கோயில் போவோம். அதான் அதான் எங்களோட கணக்கு. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ வந்து பாருங்க, ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப்
வேற ஏதாவது
நாளைக்கு
பண்ணாம பாருங்க.
கேட்கணும்னா அப்புறமா கேளுங்க.
நாளைக்குள்ள வீடியோ பார்க்க சொல்லிட்டேன்.
ஆ, நாளைக்குள்ள வீடியோவும் மறக்காம பாருங்க.
நெக்ஸ்ட் நம்ம எதானாலும் வீடியோ போடலாம்.
எஸ், நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஏழை கப்பல்ஸ் லெக்சர்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களை கப்பல்ஸ் லெக்சரர்.
பாய்.
பாய்.
பாய்.